Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் ஹைதராபாதி ஸ்டைலில் எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எக் கிரேவி செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது வேக வைக்கிறதுக்காக 5 முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 15 பல் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா குக் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு table spoon instant chicken masala சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கீறி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாத்துக்குமான side dish Hyderabadi style egg gravy அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.